So first thing is, first நம்ம ஒரு பேஷண்ட் கொலாப்ஸ் ஆகுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கான்ஷியஸாக அன்கான்ஷியஸாங்கிறத நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும். கான்ஷியஸாக இருக்க பேஷண்ட்க்கு சிபிஆர் கொடுக்க வேண்டாம். அன்கான்ஷியஸாக இருக்க பேஷண்ட்ஸை மட்டும் தான் நம்ம சிபிஆர் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பேஷண்ட் கொலாப்ஸ் ஆகுறவங்கன்னா நீங்கள் அந்த சீன் ஃபுல் ஒரு இது அந்த இடத்துல நீங்கள் போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீன் சேஃப்டி இருக்கான்னு. பேஷண்ட் மேபி கரண்ட் பாஸ் ஆகி அவங்க கொலாப்ஸ் ஆயிருக்கலாம், இல்லை சம் ப்ரோக்கன் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கலாம். ஸோ நீங்கள் அங்கே போகும்போது ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டை வந்து நம்ம அங்கே இருந்து ஒரு ப்ராப்பர் பொசிஷன் போட்டு வரணும். ஒருவேளை அந்த எலக்ட்ரிசிட்டி பாசிங் இருக்குன்னா நம்மளும் அவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்கள அங்கேருந்து கொண்டு ஃபர்ஸ்ட் அவங்க வந்து போயிட்டு டேப் பண்ணி கேட்கணும். சார், are you safe அப்படின்னு நம்ம டேப் பண்ணி கேட்கும்போது ரெண்டு ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும். ஒரு டேப் பண்ணும்போது மோட்டார் ரெஸ்பான்ஸ், இன்னொன்று வந்து வேர்பல் ரெஸ்பான்ஸ். இது ரெண்டும் ஆக்டிவேட் ஆகி பேஷண்ட் நம்மளுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். பேஷண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம வந்து மூவ் ஆகும். ஸோ பேஷண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து என்ன மேஜர் மிஸ்டேக் பண்ணுவோம் சிபிஆர் போது, இல்லை சம்திங் பேஷண்ட் கொலாப்ஸ் ஆகிட்டோம்னா, பெட்டர் இங்கே நம்ம டேப் பண்ண safe on everyone. So நல்லா டேப் பண்ணி are you தேர்னு கேட்ட பிறகு பேஷண்ட் is not ரெஸ்பாண்டிங்னா next அவங்களுக்கு பல்ஸும் ப்ரீதிங்கும் நம்ம செக் பண்ணுவோம். பல்ஸ் அண்ட் ப்ரீதிங் செக் பண்ணுறது பேஷண்ட் நம்ம வந்து சைடில் போயிருக்கோம். நம்ம எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஒரு மசில் இருக்கு. அதுக்கு பேர் தான் ஸ்டர்னோக்ளிடோமாஸ்டாய்டு மசில் சொல்றாங்க. அது பக்கத்தில் ஒரு க்ரூவ், க்ரூவ் தான் பள்ளம். அந்த பள்ளம் பக்கத்தில் நம்மளுக்கு ஒரு சென்ட்ரல் பல்ஸ் இருக்கு, கெரோட்டிட் பல்ஸ். அந்த பல்ஸ் தான் நம்ம பேஷண்ட்க்கு செக் பண்ணணும். ஸோ நீங்கள் டேர்ன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது எல்லாருக்குமே கால்குலேட் பண்ண முடியும். எல்லாருமே நம்மளோட பல்ஸ் முடியும். ஸோ இங்கே வந்து ரெண்டு கை வச்சு லைட்டாக ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கெரோட்டிட் பல்ஸ் தெரியும். ஸோ பேஷண்ட்க்கும் உங்களோட left hand because right hand வச்சு இப்படி பண்ணீங்கன்னா உங்களால செஸ்ட் ரைஸ் பார்க்க முடியாது பேஷண்ட். ஸோ உங்களோட left hand on the same side வச்சு பேஷண்டோட குரூவ்ல வச்சு அந்த மசில் குரூவ்ல வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா பல்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். பல்ஸ் இல்லை, சைமல்டேனியஸ்லி அவங்க செஸ்ட் லெவலுக்கு டவுன் ஆகும். ஏன் நம்ம இவ்வளோ இங்க இருந்து ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னா செஸ்ட் ரைஸ் தெரியாது பேஷண்ட். ஸோ கொஞ்சம் கீழே இறங்கி பேஷண்டோட இந்த லெவல் செஸ்ட் ரைஸ் இருக்கான்னு பார்க்கும்போது we have to count simultaneously 1001, 1002, 1003, 1004. பேஷண்ட்க்கு நம்ம வென்டிலேஷன் கொடுக்கும். வென்டிலேஷன் கொடுக்குறதுக்கு after corona it is not safe mouth to mouth breathing. We use this pocket மாஸ்க்ல இருந்து என்ன இருக்கும்னா we have a valve. இந்த வால்வ் வழியா நம்ம கொடுக்குற ஏர் பேஷண்ட்ஸுக்கு போய் அங்கேருந்து அவங்க கிட்ட இருந்து ரிவர்ட் வர இல்லை நம்ம கிட்ட இது எதுவுமே இல்லை அப்படின்னா we can use this hand light. இப்படி வச்சு நம்ம ப்ரீதிங் கொடுக்கலாம். இப்படி வச்சு கொடுக்க முடியும். அப்படி இல்லை உங்ககிட்ட ஒரு கிளாஸ் இருந்துன்னா அது மேலே அப்படியே பிளாங்கா போட்டு. இப்போ ஸ்டெப் வைஸ் பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் பேஷண்ட் கொலாப்ஸ் ஆயிட்டாங்கன்னா சீன் சேஃப்டி. சீன் சேஃப்டி கிளியராக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் பேஷண்டோட பல்ஸ் அண்ட் வந்து ப்ரீதிங் இருக்கான்னு செக் பண்ணுவோம். அதுவுமே இல்லை, ரெஸ்பான்ஸ் செக் பண்ணுவோம். அண்ட் then தான் பல்ஸ் அண்ட் ப்ரீதிங் செக் பண்ணுவோம். ரெஸ்பான்ஸ் செக் பண்ண உடனே நம்ம வந்து நெக்ஸ்ட் கொடுக்க வேண்டிய விஷயம் வந்து ஆம்புலன்ஸ் கால் பண்ணணும். ஆக்டிவேட் 4911 சொல்லுவாங்க. நம்ம வந்து 108.
நாம என்ன தப்பு பண்ணக்கூடாதுன்னா, நம்மளுக்கு இந்த நெஞ்சு கீழே சிஃபிஸ்டர்னம்னு ஒரு போன் இருக்கு. அந்த போன்ல கை வச்சு பண்ணாலும் கம்ப்ரெஷன் கரெக்டாக வராது. ஸோ கரெக்டாக இந்த போன் மேலே வச்சு கம்ப்ரெஷன். நெக்ஸ்ட் திங், நம்ம இந்த ரிப்ஸ் மேலே வச்சு ரீகாயில் பண்ண முடியாது. நம்ம சிபிஆர் கொடுக்கிறதே ஹார்ட்டை வந்து ரீகாயில் பண்ண வைக்கிறது. ஸோ கரெக்டாக is it place on the root of sternum. இதுக்கு இன்னும் ஈஸியான லேண்ட்மார்க் என்னன்னா, ரெண்டு நிப்பிள் போன் சென்டர்ஸ், கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை. ஸோ இது வந்து ஃபீமேல், மேல்ஸ்க்கு ஈஸியாக பார்த்துக்கலாம். ஃபீமேல்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இங்கே நம்ம எல்லாருக்கும் தொட்டு பார்த்தாலே தெரியும் அந்த குட்டி போன். ஸோ அதுலேருந்து டூ ஃபிங்கர்ஸ் மேலே வச்சோன்னா we can easily palpate this area. அந்த ரீஜனை உங்களால் தொட முடியும். கையை நல்லா இன்டர்லாக் பண்ணிட்டு யாருக்கு எது டாமினன்ட் ஹேண்ட் இருக்கோ அதுதான் அது வச்சுட்டு we can give the pressure. போது நம்மளோட பாடி வெயிட் வந்து ஃபுல்லாக பேஷண்ட் மேலே வருது. அப்போ நம்மளோட பாடி வெயிட் ஹிப் ஜாயிண்ட்லேருந்து ஜென்ரேட் ஆகணும், ஷோல்டர்ஸ்லேருந்து கிடையாது. ஷோல்டர்ஸ்லேருந்து இப்போ நான் கொடுக்குறேன்னா இப்படிலாம் இப்படிலாம் கொடுத்தா ஒழுங்காக ரீகாயில் ஆகாது. ஸோ பேஷண்ட் இப்படி இருக்காங்கன்னா சென்டரில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கையை இன்டர்லாக் பண்ணி உங்களோட பாடியை பேஷண்ட் மேலே விழுற மாதிரி, நாட் ரொம்ப கம்ப்ரெஷன் கொடுக்காம ஹிப் ஜாயிண்ட்லேருந்து ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணால் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 26, 25, 26, 27, 28, 9. Immediately pocket mask வச்சிருக்கோம். பாக்கெட் மாஸ்க் வைக்கிறதுக்கு இன்னொரு டெக்னிக் வரும். எந்த பேஷண்ட் அன்கான்ஷியஸாக இருக்காங்க அண்ட் ஹிஸ் டங் இந்த மாஸ்க்கை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணும்போது சி ஷேப்பை வந்து இங்கே ஹோல்ட் ரீஜன், அப்பர் ரீஜன் உங்களுக்கு இந்த ட்ரையாங்கிள் ரீஜன் அது நம்ம வச்சு சி ஷேப்பை ஹோல்ட் பண்ணிட்டு பாடி ப்ராமினன்ஸ்ல இன்னொரு கை. ஏன் இங்கெல்லாம் வைக்க முடியாது மசில் பேட்டர்னா, அது ஒரு ஸ்ட்ரெயின் ஏரியா. ஸோ போனி ப்ராமினன்ஸ்ல வச்சு போட்டு we can give to ventilation. Ventilation கொடுக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, டில்ட் பண்ணி இந்த பேட்ஸை வந்து பிளேஸ் பண்ணுவோம். எப்படி பிளேஸ் பண்ணுவோம்னா, ஒன்று வந்து right side of the upper chest ஒன்று, இன்னொன்று வந்து உங்களோட லெஃப்ட் செஸ்டோட லோயர் மிட் சென்டர் இப்படி ஒரு பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் திங் வந்து பிளக்கிங் பண்ணுவோம். பிளக்கிங் பண்ணதுக்கு அப்புறமா இதுவே ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்லுவோம். பிளக்கிங் பண்ணி தள்ளி போயிடணும். இசிஜி எடுத்துட்டு இருக்கோம். இதுவே ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஷண்ட்க்கு டிஃபிபிரிலேட்டர் கொடுக்கணுமா வேணாமாங்கிறத செல்ஃப் அனலைஸ் பண்ணும். பண்ணதுக்கு அப்புறமா ஷாக்கிங்னு சொல்லும் போது நம்ம டச் பண்ணக்கூடாது. Because அந்த ஷாக்கோட இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஆகிடும் if we touch இருக்கு. இந்த பேட் ஸோ லாங் ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணீங்கன்னா
Apply pads to patient's bare chest.
Apply bad சொல்லும் போது
Pads connector next to flashing light. Analyzing heart rhythm. Do not touch the patient.
Shock advised. Charging. Stay clear of the patient. Deliver shock now. Press the orange. Shock delivered.
அதையும் சிபிஆர் கொடுக்கறதுக்கு we have to stay.
Start CPR.
இந்த மிஷினை டிஸ்கனெக்ட் பண்ணாமல் இருந்தோம்னா இதுவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க நம்மளுக்கு அனலைஸ் பண்ணி கொடுக்கும்.
Okay.
அதை விட கம்மியாக டெப்த் கொடுத்தாலும் ரீகாயில் ஆகாது. 5 செகண்ட் அளவுக்கு டெப்த் திரும்பும். நம்மளோட அந்த சைக்கிள் தான் சார் கணக்கு 50 2 3.
There's a feature that again, people that
Again, resume ஆகும். Fraction of seconds
conscious restore ஆயிட்டாங்க. அதாவது ஆம்புலன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது இன்னொன்று முக்கியம் வந்து கம்ப்ரெஷன் கொடுத்து நிறைய தடவை வந்து நம்ம அவுட் ஆஃப் இந்தூசியாஸ்ல ப்ரெஸ் பண்ணிட்டே ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணணும். அதான் முக்கியம். ரிலீஸ் ஆனால் தான் அடுத்த கம்ப்ரெஷன் எஃபெக்ட் வரும். இன்னொரு நல்ல விஷயம் இந்த ஈவெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, டெமோ பண்ணுறது வந்து இந்த எக்யூப்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 லேக் ஆகும் அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். இது வந்து எல்லா இடத்துலையும் நம்ம வச்சுக்க முடியாது. என்னன்னா நிறைய க்ரௌட் இருக்கிற இடத்துல வச்சுக்கிறது ஒரு அவசியம். வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும், மாலில் இருக்கும், பஸ் ஸ்டாண்டில் இருக்கும், ட்ரெயின் ஸ்டேஷன்ஸில் இருப்பாங்க. இப்போ அந்த கான்செப்ட் நம்ம ஊர்லேயும் எப்படி
நான் திரைப்பட நடிகர் இளவரசு. இங்கே வந்து சென்னையில் இருக்கிற ஷெனாய் நகரில் இருக்கிற அந்த பூங்காவில் doctor Shanmuga Sundaram, doctor Ilaiyaraaja, Billroth hospital சென்னையிலேருந்து இந்த இருதய நோயாளிகள் திடீர்னு வந்து நம்ம முன்னாடி ஒரு க்ரௌடில் நமக்கு மருத்துவம் தெரிய வேண்டியதில் டாக்டராக இருக்க வேண்டியதில் டாக்டர் மருத்துவத்தை பற்றி தெரியலனா கூட திடீர்னு ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வந்தால் அந்த ஹார்ட்டை வந்து கை மூலமாக எப்படி பம்ப் பண்ணி அவங்கள வந்து ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும். ஸோ இமீடியட்டாக என்ன ரெஸ்பாண்ட் பண்ணுறது, பேனிக் ஆயிராமல் இருக்கிறதுக்கு என்ன வேணும் ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. இது வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்தா நிறைய பேர்த்தோட உயிரை காப்பாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது சம்மந்தமான நிறையா யூடியூப்பில் நிறையா விஷயங்கள் அப்லோட் ஆகுது. பட் அதை வந்து நான் லைவ் டெமோ பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சுக்கிற முடியுது. எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது வந்து ஒரு சோசியல் அவேர்னஸ் ப்ரோக்ராமாக இருக்குது. உயிர் காக்கும் சிகிச்சைங்கிறது உடனே வந்து டாக்டர் வர்றது, ஆம்புலன்ஸ் வர்றது அல்லது வேறு ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு மேனுவலாக கையை வச்சு அந்த இருதயத்தில் 6 சென்டிமீட்டர் வந்து பம்ப் பண்ணிங்கன்னா அது வந்து இருதயத்தை வந்து திரும்ப வந்து ரத்த ஓட்டத்தை வந்து சீரடைய வைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த இப்போ இன்னைக்கு பண்ணிருக்கிற டெமோவோட கான்செப்ட். ஸோ இதை எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டா யாராவது ஒருத்தர் உயிரை காப்பாற்றலாம். அல்லது நமக்கே ஒரு பிரச்சனை கூட நம்ம யார்கிட்டயா சொல்கிற கான்சியஸ் இருந்தால் நம்ம வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப உபயோகமானது ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் உலகம் ஃபுல்லாக 1 லட்சம் பேரில் 50 பேர் வந்து சடன் டெத், அதாவது திடீர் மரணம் அடைகிறாங்க. அது வந்து ஹார்ட்டு தான் வந்து முக்கியமான காரணம். அதிலிருந்து எப்படி அவங்கள காப்பாற்றுறது அப்படிங்கிறதுக்கு வந்து பேசிக் டெக்னிக் வந்து கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன், ஷார்ட்டாக வந்து சிபிஆர்னு சொல்லுவோம். அந்த சிபிஆர் வந்து டாக்டரோ அல்லது பேராமெடிக்கல் மட்டுமே கற்றுக்கிட்டா போதாது, கம்யூனிட்டியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் வந்து இன்றைக்கி நம்ம நடத்தின ஒரு நிகழ்ச்சி. இதில் வந்து பப்ளிக் ஒன்று, யாராவது ஒருத்தர் கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் வந்து மசாஜ் பண்ணி ஆம்புலன்ஸ் வர்ற வரலையும் அந்த சர்க்குலேஷனை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் அவங்க வந்து உயிர் மீண்டு வர்றதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம். அதனால் ஒவ்வொருத்தரும் இதை கற்றுக்கணும், ஒவ்வொருத்தரும் இதை செய்யணும் அவசியம் ஏற்படும் போது.
டாக்டர், இப்போ இன்றைக்கி நம்ம இது பண்ணிருக்கோம், ரெகுலராக நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோமா இல்லை எப்படி குறிப்பிட்ட?
இது இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இதே இடத்துல வந்து 1 மணி நேரம் நாங்கள் தொடர்ந்து இதை பண்ணுறதா எங்களோட மருத்துவமனையிலேருந்து நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.